வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் ஆறாம் தேதி ஜூன் இருபதாம் தேதி திரையோதசி நாலு நாழிகை பதினைந்து வினாடிகள், அதாவது காலை ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷ பர்யந்தம். அனுஷ நட்சத்திரம் முப்பத்தோரு நாழிகை ஒன்பது வினாடி, மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிஷ பர்யந்தம். சாத்தியம் என்ற யோகம் முப்பத்தி ஏழு நாழிகை. தைதுலா என்ற கரணம் நாலு நாழிகை பதினைந்து வினாடிகள். தியாஜ்யம் நாற்பத்தி ஐந்து நாழிகைக்கு வருகிறது. இன்றைய தினம் கரிநாள் என்று குறிப்பிடப்படுகிறது. இன்றைய தினத்தை கரிநாள் என்று குறிப்பிடுவது என்னவென்றால், மாசத்தியாஜ்யம் என்று ஒன்று உள்ளது. தியாஜ்யம் என்றால் விலக்கத்தக்கது அப்படி என்று உள்ளது. இந்த மாசக்கரிநாள் என்றால் ஆனி மாதத்தில் ஆறாம் தேதியானது கரிநாள் எனப்படும் என்பது சாஸ்திரம். ஆகையினால் ஆனி மாதத்தினுடைய ஆறாவது நாளான இன்று கரிநாள் என்று அறிந்து கொள்வோம். இன்றைய தினம் தெரிந்து கொள்ள வேண்டிய ராசியும் நட்சத்திரமும் விசாகா நட்சத்திரத்தின் நாலாம் பாதமும் அனுஷம் கேட்டை முழுவதுமாக விருச்சிக ராசியாக அறிவோம். வணக்கம்.